ஸ்ரீ குருபியோ நமக. மகா பெரியவா திருவடிகளே சரணம். அக்ஷய திருதியை இந்த வருஷம் என்னைக்கு வருது? அன்னைய தினத்தில் நாம் என்ன செஞ்சால் நல்லது, நமக்கு செல்வ செழிப்பு வரும், பணக்கஷ்டம் இல்லாமல் வாழ வழி பற்றி பார்க்கலாம். அக்ஷயம் அப்படின்னா குறைவில்லாத, நிறைந்த அப்படின்னு அர்த்தம். சித்திரை மாதம் வளர்ப்பறையில் வர்ற திருதியை திதி தான் அக்ஷய திருதின்னு வெகு விமரிசையாக எல்லா இடத்துலையும் கொண்டாடப்பட்டு வருது. சமீப காலமாக தான் அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கினா மட்டும்தான் நல்லது அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. வாஸ்தவம்தான், அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கினா நல்லது. சரி, அன்னைக்கு தங்கம் வாங்க முடியல, இன்றைக்கி இருக்கிற விலைவாசிக்கு தங்கம் விற்கிற விலைக்கு தங்கம் வாங்க முடியாதவங்க என்ன செய்கிறது பார்க்கலாம் வாங்க. இந்த வருஷம் அக்ஷய திருதியை 10/4/2024 வெள்ளிக்கிழமை வருது. வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி கடாட்சம் பொருந்திய நாள். இந்த வருஷம் 10/4/2024 வெள்ளிக்கிழமை அக்ஷய திருதியை வர்றது ரொம்பவே விசேஷம்னு சொல்லலாம். அக்ஷய திருதியை அன்னைக்கு நாம் என்ன செஞ்சாலும் என்ன வாங்கினாலும் அது குறைவில்லாமல் நிறைஞ்சு இருக்கும்னு ஒரு ஐதீகம். அன்னைக்கு நாம் அரிசி, சர்க்கரை, உப்பு மாதிரியான வெள்ளை நிற பொருட்களை வாங்கி நம்ம வீட்டு பூஜை அறையில் வச்சு அன்னைக்கு நாள் பூரா பூஜை அறையில் வச்சு மறுநாள் அதை யூஸ் பண்ண ஆரம்பித்தா நம்ம வீட்டில் மகாலட்சுமி வாசம் பண்ணுவான்னு ஒரு ஐதீகம். பொதுவாக வீட்டு வாசலில் வியாபாரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கோலமாவு, உப்பு இதெல்லாம் விற்றுட்டு வர்றதை இன்றைக்கி நாம் பார்க்கலாம். பொதுவாகவே கோலமாவு, உப்பு இதையெல்லாம் வெள்ளிக்கிழமை வாங்கினா லக்ஷ்மி நம்ம வீட்டில் நிரந்தரமாக வாசம் பண்ணுவாள். அதிலும் இந்த வருஷம் வெகு சிறப்பாக வெள்ளிக்கிழமை அட்சய திருதியை வர்றதுனால தவறாமல் நீங்கள் அரிசி, உப்பு, சர்க்கரை வாங்கி பூஜை அறையில் வச்சா காசு பணத்துக்கு குறையே இருக்காது. மேலும் அன்னைக்கு வெள்ளை நிற வஸ்திர தானம் பண்ணால் மிகவும் புண்ணியம். அன்னைக்கு வேத பாடசாலை இல்லாட்டி கோயிலில் உள்ள குருக்களுக்கு வேஷ்டி, துண்டு வெள்ளை நிறத்தில் வாங்கி தானம் செய்ய மிகவும் சிறப்பு. அட்சய திருதி அன்னைக்கு தயிர் சாதம் தானம் செஞ்சால் மிக மிக நல்லது. தங்கம் வாங்கி வச்சா நமக்கு நல்லது தான். ஆனால் அன்னைக்கு நாம் மேலே சொன்ன வெள்ளை நிற வஸ்திரம், தயிர் சாதம் தானம் செஞ்சால் குலதெய்வம் அருள் கிடைக்கும். லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு கிடைச்சி நம்ம குடும்பம் செழிப்பாக குறையில்லாமல் வாழலாம்ங்கிறதும் ஒரு ஐதீகம். அள்ள அள்ள குறையாத செல்வ செழிப்புங்கிறது தங்கத்தில் மட்டும் இல்லை, நாம் அன்றாடம் சாப்பிடும் அரிசி நமக்கு என்றைக்கும் குறைவில்லாமல் நிறைவாக கிடைக்க அட்சய திருதி அன்னைக்கு அரிசி வாங்கி வீட்டில் வைக்கிறது மிக மிக சிறப்பு. நீங்களும் முடிஞ்சால் அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கி வைங்க. முடியலன்னா அதை நினச்சி கவலைப்படாமல் நாம் சொன்ன பொருட்களை வாங்கி அட்சய திருதியை சந்தோஷமாக கொண்டாடி சந்தோஷமாக வாழுங்க. மகாபெரியவா ஆசீர்வாதத்தோடு நீங்கள் சீரும் சிறப்புமாக வாழ என்னோட வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஜெய் ஜெயசங்கர, ஹரஹர சங்கர.